ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ் கி ஜெய். இந்த Kaala ragasiyam பதிவேட்டில் குருவர்களால் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த வித்யா அனுகிரகங்கள் பற்றின ஒரு அபூர்வமான விஷயந்தான் இது கிட்டத்தட்ட. ஏன்னா இது வருடத்திற்கு ஒரு வாட்டி தான் இந்த ஒரு அமைப்பு இருக்கும். அதாவது புத பகவான், பொதுவாகவே புத பகவான் தான் இந்த புத்திகாரகன், வித்யாகாரகன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம அடியார்களாகட்டும் ஆன்மீக அன்பர்களாகட்டும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த புத பகவானோட சஞ்சாரத்தை கொண்டு நாம் பூஜைகளை எப்படி ஏற்படுத்திக்கலாம், பூஜைகள் பண்ணி அதன் மூலயமா அதனோட பலன்களை பெறலாம் அப்படின்றது வாத்தியார் சொன்ன விஷயங்களில் குறிப்பான ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே புத பகவான் புனர்பூச சஞ்சாரம் பண்ணுறச்சே புனர்பூசம் ஒரு விசேஷமான அறிவை வந்து விருத்தி பண்ண த தரக்கூடிய ஒரு விசேஷமான சக்தி உடையது தான் புனர்பூச நட்சத்திரம். அதனால தான் புனர்பூசத்தில் நாம் எப்பொழுதுமே வந்து வித்யா பூஜைகள்லாம் பண்ணுறோம். அதுலேயும் வித்யாகாரகன் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும்போது அது கூடுதலாக சிறப்பாக இருக்கும். அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இப்போது அட் ப்ரெசண்ட் புனர்பூசத்தில் தான் வந்து வித்யாகாரகனாக இருக்கக்கூடிய புத பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதுலேயும் ஒரு விஷயத்தை வந்து வாத்தியார் ரொம்ப குறிப்பாக சொல்கிறாரு. அதாவது வந்து ஒரு நான்கு விதமான வித்யா சக்திகள் வந்து இருக்கிறதாகவும், அதில் ஒரு வித்யா சக்திகள் தான் நம்ம பூமிக்கு தேவையான விசேஷமான அந்த படிப்பு கல்வி சம்பந்தமான விருத்தியை ஏற்படுத்தி தரும் அப்படின்ட்டு அதுலேயும் ஒரு சிறு குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் பார்த்துட்டிங்கன்னா அந்த வே அந்த நான்கு விதமான வித்யா சக்திகள் என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த புத பகவான் புனர்பூசம் நட்சத்திரம் பாதங்களில் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அப்படின்ட்டு கிராஸ் பண்ணிட்டு வரார் இல்லையா? அந்த நான்கு பாதத்துக்கும் நான்கு விதமான வித்யா சக்திகள் உண்டு. அதில் வந்து வேத வித்யாசக்தி, நாத வித்யாசக்தி, போத வித்யாசக்தி, மோத வித்யாசக்தி இப்படின்ட்டு நான்கு விதமான வித்யா சக்திகளை வந்து வாத்தியார் நமக்காக பிரித்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் புத பகவான் மூன்றாம் பாதத்துக்கு சஞ்சாரம் பண்ணுறச்சே, மூன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறச்சே இந்த மோத வித்யா சக்தின்ட்டு அப்படி ஒரு விசேஷமான வித்யா சக்தி வந்து இந்த கலியுகத்திற்கு தேவையான, அதாவது இந்த கலியுகத்தோட கல்வி எப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதாவது வந்து பிழைப்பு கல்வியாக தான் இப்போது இருக்குது இது. முன்னாடியெல்லாம் கல்வி வந்து எப்படி இருக்கும் குருகுலம்ன்ட்டு நம்ம புராண கதைகள் இதில் பார்த்து நம்ம தெரிஞ்சிருப்போம். பட் ஆனால் இன்றைக்கி படிக்கிறச்சேவே நம்ம எல்லாருக்கும் எப்படி குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணுறோன்னா, எப்படியாவது இன்ஜினியர் ஆக்கிடணும், டாக்டர் ஆக்கிடணும், இல்லை சிஏ முடிச்சிடணும், இப்படியெல்லாம் சொல்கிறோம். ஏன்? அதில் நிறைய சம்பாத்தியம் பண்ணலாம், சம்பாத்தியம் பண்ணால் சௌரியமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் மட்டும்தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். பட் ஆனால் உண்மையாலுமே வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, நிறைய இந்த பிழைப்பு கல்வியோட இந்த வேதம் சம்மந்தப்பட்ட கல்விகள், பக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து அந்த சின்ன குழந்தையெல்லாம் இருக்கும் போதே அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே அப்படியே வளர்த்துட்டே வந்துட்டோம்னா அவன் விசேஷமான நல்ல கல்வி அறிவு பெற்று நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அவனுக்கு வந்து நல்ல ஒரு செய்கைகள் இருக்கும். அதனால் நல்ல ஒழுக்கமாக இருப்பாங்க அந்த குழந்தைங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. ஸோ இப்போ நாம் என்ன இங்கே டீட்டெயில்ஸ்க்கு வருவோம், விஷயத்துக்கு வந்தாச்சுன்னா, நாளைக்கு அதாவது இந்த குரோதி ஆண்டோட ஆனி மாதம் இந்த வியாழக்கிழமை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா தேய்பிறை சஷ்டி இருக்கும். வியாழன் தேய்பிறை சஷ்டி இருக்கு இல்லையா? அந்த நாளில் நாளைக்கு, அதாவது ஆனி மாதத்தோட பதிமூணாம் தேதி அப்படி நீங்கள் வச்சுங்க. ஏன்னா இது எந்த காலத்துக்கு எடுத்து பார்த்தாலும் தெரியும், அப்போ அவங்க கன்ஃபியூஸ்ட் ஆகக்கூடாது. ஸோ குரோதி ஆண்டோட ஆனி மாதம் பதிமூணாம் தேதி புத பகவான் புனர்பூசத்தோட மூன்றாம் பாதத்துக்கு மாலையில் போகிறாரு. அதுலேருந்து பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அப்படின்ற ஒரு மூன்று நாட்கள் சுவாமி அந்த புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அப்போ நாம் என்னென்னா கூடுதலாக நிறைய வித்யா பூஜைகள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே அவங்களுக்கு ஏதேனும் நல்ல ஹயக்ரீவர், சரஸ்வதி, என்னென்னலாம் வித்யா ரிலிவெண்ட்டாக பூஜைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஏற்பாடு ஏற்படுத்தி கொடுக்கணும். ப்ளஸ் வந்து இந்த துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று பேரும் ஒன்றா இருக்கக்கூடிய கோயில்களில் அவங்கள போய் தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்பையும் குழந்தைங்களுக்கு நம்ம ஏற்படுத்தி தரணும். இதனால் என்ன ஏற்படும்னா, ஈவன் இந்த என்ன சொல்கிறதுன்னு இந்த சிஏ மான் போன்ற கடினமான படிப்பு, அப்புறம் இப்போதைக்கு நீட்டுலாம் நிறைய இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரொம்ப கடினமாக சில பிள்ளைங்களுக்கு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி காலங்களில் அவங்க நல்லா ஸ்ரத்தையாக இந்த மாதிரி பூஜைகளை, இந்த குறிப்பாக இந்த மூன்று நாள், இது வருடத்திற்கு ஒரு வாட்டி தான் இந்த சஞ்சாரம் நடக்கும். இந்த காலத்தை பயன்படுத்திட்டு அவங்க ஸ்ரத்தையாக பூஜைகள் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க ஜாதகப்படி மக்கு அப்படி இருந்தால் கூட ஓரளவுக்கு நிச்சயமாக அவங்க நல்ல ஒரு வித்யா சக்திகள் நிறைஞ்ச குழந்தைங்களா இருப்பாங்க, நல்ல கல்வி ஞானம் இருக்கும். அதுலேயும் நாம் ஒரு விஷயத்த குழந்தைங்களுக்கு எப்பயுமே சொல்லணும், இந்த மாதிரி ஒரு குறிப்பான காலங்கள்லாம் பூஜை பண்ணும் போது கூட இந்த மாதிரி காலங்களில் பண்ணுறதுனால நீ என்ன விரும்புகிறியோ, சிஏஓ சம்திங் என்னவோ நீட்டோ எதுவாக இருந்தாலும் ஆண்டவனோட அருளால் அது குருவோட கருணையால் கிடைக்கும்பா. பட் ஆனால் இதெல்லாம் நிறைய படித்து நிறைய சம்பாத்தியம் பண்ணால் கூட நீங்கள் வந்து எதிர்காலத்தில் இந்த மாதிரி ப ரொம்ப ஏழ்மையாக இருக்கக்கூடிய குழந்தைங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த இனம் ஜாதி மதம் எதுவாக இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் உதவி பண்ணி அந்த ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு தர்ம சிந்தனையை ஏற்படுத்தி கொடுத்துடணும். ஏன்னா வெறும் பிழைப்பு கல்வி பணம் ஈட்டுவதற்காக மட்டுமே வச்சிருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச குழந்தைங்கள் அத்தனை பேருமே நிச்சயமாக குருவர்களால் நல்ல முறையில் பெரிய ஆளாக தான் வருவானுங்க.
அப்படி வரும்பொழுது அவங்களால முடிஞ்ச ஒரு நல்லதை செய்யணும், தர்மத்தை செய்யணுன்றதை நம்ம பெற்றவங்க பெரியவங்க தான் அதை சொல்லி கொடுக்கணும். அதனால தான் பாருங்க, இந்த சரஸ்வதி கூட வேத மந்திர எந்த தந்திர வேத வேத நாயகி தான தர்ம வேதசார பிரம்மஞான சரஸ்வதி அப்படின்ட்டு ஒரு ஸ்லோகத்தை வாத்தியார் சொல்லுவார். அதில் பார்த்துட்டிங்கன்னா சரஸ்வதிக்கு தான தர்மத்துக்கு என்ன சம்பந்தம்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி வித்யா அறிவை கொண்டு நாம் ஈட்டக்கூடிய பொருள்களில் பாதிக்கு மேலே நம்ம நிறைய தான தர்மங்களில் செயல்படுத்துவதால் அந்த விஷயம் வந்து மேலும் மேலும் விருத்தி அடையும். அந்த வித்யா அறிவும் விருத்தி அடையும், நம்மளோட வாழ்க்கை நல்ல முறையில் விருத்தி அடையும். சரி, இதெல்லாம் வந்து குருவர்களால் வாத்தியார் நமக்கு சொல்லி கொடுத்த பூஜை முறைகள் வச்சிங்களேன். கூடுதலாக ஜோதிட படி எப்படி இருக்குது நீங்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, புத பகவான் மூன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் வச்சிங்களேன். ஸோ கிட்டத்தட்ட சூரிய பகவானோட ஒரு நெருக்கமான சூழ்நிலையில் தான் எப்பொழுதும் புத பகவான் இருக்கார். அதுலேயும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சுவாமி வந்து புதாதித்ய யோகத்தோடவே இருக்கிறார். அது இன்னும் கணிதத்தில் ரொம்ப விசேஷமான அறிவை வந்து விருத்தி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான அனுகிரக சக்தியும் உண்டு. ஸோ இதுவும் இந்த வாட்டி நமக்கு ஒரு கூடுதலாக, ஏன்னா புத பகவான் ஆட்சி, அது கூட சூரிய பகவான் இருக்காங்க. ஸோ இப்படி சில விஷயங்கள் உண்டு. அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா குருவாரம் பொதுவாகவே வித்தைக்கு அதிபதி குரு தான். ஸோ குருவோட அருளால் இந்த வித்யா வித்யா பூஜைகள் எல்லாம் நம்ம ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்குரிய பலன்கள் கை மேலே உண்டு. இன்னொரு ஒரு விஷயமும் ஒன்று உண்டு. இந்த யோகங்கள் வரிசையில் ஆயுஷ்மான் சௌபாக்கிய சோபனன்ட்டு மூன்று நாள் நாளையிலேருந்து இருக்கும் ஆயுஷ்மான், அதுக்கப்புறம் சௌபாக்கியம் சோபனம்ட்டு. இந்த மூன்று நாளுக்கும் ஒரு பெரிய விசேஷம் ஒன்று, பூஜைகள் ஒன்று உண்டுங்க. அதாவது என்னென்னா, இந்த மூன்று நாளும் தொடர்ந்து ஒரே நேரத்தில், ஒரே நேரம் தான் இம்பார்ட்டன்ட் பண்ணுறார் வாத்தியார். அந்த நேரத்தில் ஒரு கோயில்களில் போய் தரிசனம் பண்ணுறது, பூஜை பண்ணுறதுலாம் ஒரு விசேஷமான அனுக்கிரக சக்தி கூடுதலாக கிடைக்கும். அதாவது ஆயுஷ்மான் சௌபாக்கிய சோபனம் அப்படின்றாரு. ஸோ அதில் நாளைக்கு இந்த மாதிரி இந்த மூ மூன்று நாளுமே நம்ம ஆல்ரெடி இந்த வித்யா பூஜைகளை வந்து சிரமேற்கொண்டு செய்யணுன்ற ஒரு விதி இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட நேரம் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்களுக்கு கன்வீனியன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல குறிப்பிட்ட நேரத்தில் தொடர்ந்து அதே நேரத்தில் இந்த மூன்று நாளும் இந்த பூஜைகள் பண்ணுவதால், வித்யா பூஜைகள் பண்ணுவதால், அதுலேயும் கோயிலில் பண்ணால் ரொம்ப சிறப்பு, இல்லை வீட்டில் பண்ணாலும் சிறப்பு பண்ணுவதால் நிச்சயமாக இந்த குழந்தைங்களுக்கு கூடுதலாக அவங்க விரும்பக்கூடிய படிப்பு நல்ல முறையில் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு குருவருள் வந்து நிச்சயமாக காரணமாக இருக்கும். ஓம்.